நயனம் 3 நாள் நேரடி கண்ணாடி கழட்டும் பயிற்சி. அதாவதுங்க, கண்ணாடி யாரெல்லாம் மாட்டியிருக்கீங்களோ அந்த கண்ணாடி கழட்டுறக்கு சில பயிற்சிகள் இருக்கு. நயனம் கண்ணாடி கழட்டும் நேரடி 3 நாள் வகுப்பு செப்டம்பர் மாதம் 26, 27, 28 ஆகிய 3 நாட்களில் பொள்ளாச்சி அருகே ஆழியாறு அப்படிங்கிற இடத்துல ஒரு இயற்கையான சூழல்ல நடக்குதுங்க. இந்த 3 நாள் வகுப்புக்கு நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 நாள் வகுப்பு ஆன்லைன் மூலம் கொடுக்கப்படும். அதை முதல்லயே பார்த்துட்டு வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த ஆன்லைன் வகுப்பு நடக்கிற தேதி என்னன்னா செப்டம்பர் 15, 16, 17. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் ஹீலர் ஜானி கண்ணன் அவர்கள். இந்த வகுப்பு செப்டம்பர் மாதம் நடக்கிற 26, 27, 28 அந்த 3 நாள் மட்டும் நான் healer baskar ஆகிய நான் மற்றும் ஹீலர் ஜானி கண்ணன் இருவரும் இருந்து இந்த வகுப்பை நடத்துவோம். ஆனால் அதுக்கப்புறம் வர எல்லா வகுப்புலையும் நான் இருக்க மாட்டேன். திரு ஜானி கண்ணன் மட்டும்தான் இருந்து இந்த வகுப்பை நடத்த போறாருங்க. இதற்கான கட்டணம் 7500 ரூபாய். இந்த 7500 ரூபாய் அப்படிங்கிறது என்னன்னா, 3 நாள் தங்குவது, உணவு, பயிற்சி, அந்த பயிற்சிக்கு தேவையான எல்லா பொருள்களும் சொந்தமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் நயனம் 3 days ஐ கண்ணாடி கழட்டும் பயிற்சி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் 7500 ரூபாய் கட்டி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸுடைய லிங்க் வரும். அதில் கலந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேரடி வகுப்புக்கு வரலாம். இந்த வகுப்பு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும், அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். எனவே எப்பொழுது நீங்கள் தேவைப்படுகிறதோ அப்பொழுது நீங்கள் ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டு இல்லை வெப்சைட்டில் பார்த்துட்டு நீங்கள் தேடும் பொழுது எந்த மாதத்தில் எந்த தேதியில் நடக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எனவே நண்பர்களே, நயனம் 3 நாள் கண்ணாடி கழட்டும் பயிற்சியை உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கலந்து சொல்லி அவர்கள் கண்ணாடியை கழட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.